குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பெரும்பாலான வருட கிரகங்கள் இடம் மாறுகின்றன. அந்த வகையிலே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் இடம் மாறுகின்றார். மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது. அதே மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் ரிஷபம் விட்டு மிதுனத்திற்கு வருகின்றார். கோச்சாரத்திலே நடைபெறக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளை வைத்துக்கொண்டு ஓரளவுக்கு தான் நம்மால் ஒரு கணிப்பை, ஒரு பலன்களை சொல்ல முடியும். காரணம், சுய ஜாதகத்திலே, தனிப்பட்ட ஜாதகத்திலே இருக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்களுடைய தசா காலங்கள், உங்களுக்கு நடக்க இருக்கும் தசைகள், தசா புக்திகள், அந்தரங்கள் போன்ற பல விஷயங்களை தெரிந்து கொண்டுதான் துல்லியமான ஒரு கணிப்பையோ ஒரு பலன்களையோ கூற முடியும். இதை ஒரு கைடன்ஸாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கும் சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள் யாருக்கு எந்த விதமான பலனை ஏற்படுத்தும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சி எந்த விதமான மாற்றத்தை கொடுக்கும் என்பதை பார்க்கலாம். ராகு பகவான் உங்களுடைய நான்காம் பாவத்திற்கும் கேது பகவான் உங்களுடைய பத்தாம் பாவத்திற்கும் வருகை தரப்போகின்றார். பத்து என்பது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அந்த வகையிலே உங்களுக்கு உத்தியோகத்திலே நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். உங்களுக்கு நல்ல விதமாக ஒரு டிரான்ஸ்ஃபரோ அல்லது நீங்கள் கிடைத்த இடத்திற்கு ஒரு மாற்றமோ நீங்கள் எதிர்பார்த்த உத்தியோகமோ உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தொழில் அபிவிருத்தியும் ஏற்படும். டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவீர்கள். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய தெய்வ நம்பிக்கை மூலமாக உங்களுக்கு பல நல்ல பலன்கள் ஏற்படும். நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள் மட்டுமல்ல, அவமானங்களிலிருந்தும் நீங்கள் முழுவதுமாக வெளிவந்து விடுவீர்கள். உங்கள் விரோதிகள் முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்பீர்கள். ஆனால் அதே நேரத்திலே நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சில கெட்ட பெயர்களை, தலை குனிவை, அவமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய மறைமுகமான திரை மறை வாழ்க்கை வெட்ட வெளிச்சமாகும். காதலர்களுக்கு இடையே மனக்கசப்பு ஏற்படும். அர்த்தாஷ்டமத்திலிருந்து சனி விலகிவிட்டாலுமே ராகு அந்த இடத்தில் வந்து உட்காரப் போவதால் உங்கள் உடல் நிலையிலே நிறைய ஃபிளக்சுவேஷன்ஸ், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகும். சின்ன சின்ன உடல் பிரச்சனைகளால் நீங்கள் அவதிப்படுவீர்கள். அதன் மூலமாக உங்கள் மனதிற்கும் சில சஞ்சலங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தொலை தூரத்திலே வேலை வாய்ப்பு அமையும். வேலை செய்யும் இடத்திலே உங்களுடைய உயர் அதிகாரிகளுடன் நீங்கள் எந்த கருத்து மோதல்களையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். அதேபோல் உடன் வேலை பார்ப்பவர்களுடன் எந்த விதமான சச்சரவுகளும் சண்டைகளும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பெரிய அளவிலே எந்த முதலீட்டையும் நீங்கள் செய்ய வேண்டாம். குழந்தைகளுடைய படிப்பிலே கவனம் குறையும். அவர்களுடைய கவனம் சிதறும். படிப்பில் நாட்டம் ஏற்படாது. சோம்பேறித்தனம் கூடும்.
சில சேரக்கூடாத சேர்க்கைகளிலே சேர்ந்து மனம் நிலை தடுமாறும். அவர்கள் குணங்களில் மாற்றம் ஏற்படுவதுடன் தேவையில்லாத சேர்க்கைகள் ஏற்படுவதன் மூலமாக இவர்கள் வாழ்க்கை குலையும். எனவே பிள்ளை வளர்ப்பிலே சற்று அதிக கவனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு கட்டுவது, சொத்து வாங்குவது போன்ற விஷயங்களுக்கு சரியான நேரமாக இதை கொள்ளலாம். இதுவரை நீங்கள் சொத்துக்கள் சேர்க்காமல் இருந்தாலோ, வீடு கட்டாமல் இருந்தாலோ, சொந்த வீடு வாங்காமல் இருந்தாலோ இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக அது எல்லாமே உங்களுக்கு கைகூடும். ஆனாலும் உங்கள் தாயாரினுடைய உடல் நலத்திலே நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். காரணம், உடல் நல பாதிப்பிற்கு அவர்கள் ஆளாவார்கள். தாயாருடன் தேவையில்லாத கருத்து மோதல்கள் வேண்டாம். வேலையிலோ உத்தியோகத்திலோ இருப்பவர்கள் அவசரப்பட்டு உத்தியோகத்தையோ வேலையோ விட்டுவிட வேண்டாம். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.